Carry with Love Trust திருமதி யமுனா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெருமையுடன் வழங்கும் வண்ணத்துப்பூச்சிகள் குடும்பத்தின் ஐந்தாம் ஆண்டு முப்பெரும் விழா சார்பாக ரேணுகா தினகரன் அத்தை அறிமுகம் செய்து சிற்றுரை வழங்குவதில் பெருமை அடைகிறேன்.
இது தூரிகை சிற்பி விருது. ஓவியங்கள் வரைந்த நம்ம சாய் ஹர்ஷித் மூணாவது வருஷமா வாங்குறாரு. கரெக்டா? மூணாவது வருஷம் இது ஹேட்ரிக் அடிச்சிட்டாரு அதில். அவர் இது மட்டும் இல்லை, இனிமேல் வந்து இந்த கலையை தாண்டி அடுத்த கலைக்கும் போகணும்னு சொல்லியிருக்கேன் நான். இந்த கலைக்கு இந்த தடவும் கொடுத்துருக்கோம், அடுத்த தடவை அடுத்த கலைக்கும் போகணும், வெறும் தூரிகையில மட்டும் நிற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் வெளியிட்ட புத்தகங்களுக்கு எல்லாருமே ரொம்ப அருமையாக ஓவியங்கள் வரைந்த மூன்று எழுத்து மூன்று ஓவியர்களுக்கும் இந்த தூரிகை சிற்பி வழங்கப்படுகிறது விருது. ஸோ மூணு பேரும் முன்னாடி வாங்க. அவங்களுக்கு தெரியாது, இது வரைக்கும் சொல்லலை நான், ஏன்னா சர்ப்ரைஸாக இங்கே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள வர சொல்லியிருக்கேன். வாங்க ஷெகினா ஸ்வீட்டி, ஜெபப்பிரியா, தர்மராஜ் வாங்க போங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அப்துல் கலாமோட நினைவு நாள் தெரியுமா எல்லாருக்கும்?
கனவெல்லாம் நான் கண் காண்டு கொண்டு இருக்கிற கனவெல்லாமே வந்து நினைவாயிட்டே வர நாள் நெருங்கிட்டே இருக்கு. எனக்கு நினைவும் ஆயிட்டு வருது. உங்களுக்கெல்லாம் எப்படி? அப்படிதானே? இல்லை, செய்கை மொழி எதுக்கு? நம்ம என்ன ஆன்லைன் கிளாஸ்லயா இருக்கோம்? சரி, இன்னைக்கு வந்து வண்ணத்துப்பூச்சி இந்த குழுமத்திற்கு என்னுடைய நன்றிகள், பாராட்டுகள். அதுக்கப்புறம் வந்து அன்பினால் தாங்குவேன் அறக்கட்டளை நிறுவனத்திற்கும் என்னுடைய நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ரெண்டு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், ரெண்டே ரெண்டு விஷயம் ஷேர் பண்ணணும்னு தான் நான் வந்தேன். ஒன்று, மழை அப்படிங்கிற இந்த புத்தகத்தை பற்றி எனக்கு வந்து இன்னும் க்ளோஸாக மழை அப்படிங்கிற இந்த புத்தகத்தை பற்றி எனக்கு உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு ரொம்ப அழகான ஒரு, நாங்கள் பேரண்டிங் ஒர்க் ஷாப்லாம் எடுக்கும்போது சின்ன சின்ன கதைகள் தேவைப்படும். இந்த ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட்க்கெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். அப்போ நம்ம வாழ்க்கையில நடந்தது, நான் நேரடியாக பார்த்தது, சந்திச்சது, இந்த மாதிரி தான் பேரண்டிங்கான டிப்ஸாக எடுத்து கதைகளாக சொல்லுவோம். இந்த புத்தகங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகான சின்ன சின்ன அவங்க குழந்தைகளுடைய வாழ்க்கையில நடந்தது, எப்படி ஒரு பேரண்ட் வந்து அப்படியே சும்மா ஒரு வருடி கொடுக்குற மாதிரியான குட்டி சப்போர்ட் கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கங்கிறத அந்த குழந்தைங்க அதை வந்து வெளிப்படுத்தும் போது அதெல்லாமே ஒரு எக்ஸாம்பிளா எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சௌகரியமா இருக்கு. சின்ன குழந்தைகள் புத்தகங்கள் எழுதுறது அப்படிங்கிறது பெரிய பெரியவங்க நிறைய பேருக்கு இது ஒரு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து குழந்தைகளுடைய பார்வையில அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருந்தது. இப்போ எம்சி பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. அதை அந்த குழந்தை ரொம்ப அழகா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸ்பான்டனிட்டியோட ரொம்ப அழகா பண்றாங்க. இவங்க பிற்காலத்துல வந்து ஒரு ப்ராப்பரா ஒரு எம்சி எல்லாம் பண்றது இங்க நிறைய அப்படியே கை தேர்ந்தவங்க எல்லாம் இங்க உட்கார்ந்துருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நல்ல ஒளிமயமான ஒரு எதிர்காலம் கண்ணுக்கு தெரியுதுமா. வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வந்து வாழ்த்துக்கள்மா. அவங்களுக்கு அடுத்த டென்ஷன், அடுத்தது என்ன பேசணும், எங்க போனதுக்கு அப்புறம் அடுத்த ஸ்கிரிப்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது இந்த தூரிகை விருது வழங்குறதுக்கு முன்னாடி அந்த நபருடைய பேர் சொல்றதுக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்க, புத்தகத்தோடைய கடைசி பக்கத்துல வரைஞ்சு வரைஞ்சு பழக்கப்பட்டாங்க. அதுல ஒரு வார்த்தை உங்களுக்கு புரிஞ்சு நீங்க கவனிச்சிங்களான்றது எனக்கு அது ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. ரப்பர் அதிகமா உபயோகப்படுத்தாம அந்த குழந்தை வந்து பிராக்டிஸ் பண்ணதை கவனிச்சு அதை வந்து இன்னைக்கு ஸ்பாட்லைட்ல கொண்டு வந்திருக்காங்க. இது எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் தெரியுங்களா? அதாவது ஒரு ஒருத்தங்க கிட்ட இருக்கிற திறமைய வந்து எப்படி மற்றவர்கள் பக்கத்துல இருக்கிறவங்க பாக்குறாங்க அப்படிங்கிறது வந்து இது ஒரு பெரிய உதாரணமா நான் பாக்குறேன். இன்னைக்கு நான் என்னோட டேக்அவே வந்து இங்க நடந்த இந்த கொஞ்ச நேரத்திலேயே நிறைய இருக்கு. அதனால நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அது எல்லாத்தையும் நான் ரிசீவ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதுக்கெல்லாம் கை தட்டணும் பரவாயில்ல. Thanks.
அதே மாதிரி இவங்களுடைய புத்தகங்கள்ல வரக்கூடிய பெயர்கள் வந்து என்னை ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு. அது வந்து பூங்குழலி அப்படின்ற அந்த பெயர் ரொம்ப அழகான ஒரு பெயர். ஏன்னா தமிழ் உச்சரிப்பும் அதுல இருக்கும், அந்த மழைங்கிற அந்த இடத்துக்கும் ரொம்ப அழகா இருக்கு. அந்த பெயர் எல்லாமே ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. குறிப்பா அந்த கதை சின்ன ஒரு இன்சிடென்ட் தான். அந்த இன்சிடென்ட்ல இருந்து இவங்க அழகா ஒரு ஒரு ஆரம்பம், ஒரு நடப்பு, ஒரு தீர்வுன்னு கொடுத்துருக்காங்க. அதனால இந்த கதையை நீங்க கட்டாயமா படிக்கணும். அந்த கதையில எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ஓவியம் அதிகமா இருக்கு, ஓவியம் நிறைய இருக்கிற மாதிரியும் இதுல வந்து எழுத்து இது இதை படிச்சுட்டா முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். அதே நேரத்துல வந்து நிறைய விஷயங்கள் இதுல புரிஞ்சுக்கிற மாதிரி எல்லா புத்தகங்களுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது எனக்கு. இந்த புத்தகங்கள் எல்லாம் நம்ம இனி நிறைய பேர் வாங்கணும், வாங்கி படிக்கணும். ஒரு எழுத்தாளனுக்கு நம்ம கொடுக்குற முதல் மரியாதையே வந்துட்டு அந்த புத்தகத்தை வாங்குறது தான். அதை வந்து பணம் கொடுத்து வாங்குறது அப்படிங்கிறத தாண்டி அதை நம்ம அவங்க எழுதின அவங்களுடைய திறமைக்கு நம்ம ஒரு ஒரு எனர்ஜியை நம்ம கொடுக்குறோம், அவங்களுடைய அந்த எனர்ஜியை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்ற ஒரு நினைப்போடவே அதை வந்து நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக நான் திரு தாமஸ் ஐயா அவர்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருந்தேன். வருகிற ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு சைக்கிளிங் பண்ணிட்டு ஒருத்தர் வந்து ஜப மாலை அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இதுல இருந்து நம்ம தருமபுரியில இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி எண்பது கிலோமீட்டர் அவர் டிராவல் பண்ணிட்டு சைக்கிள்லயே வராரு. அது ஒரு சாதனை. எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாம சுற்றுப்புற சூழல் அதோடைய இதுக்காக மட்டுமே தான் அவர் அதை செய்யறாரு. ஸோ அந்த குழந்தைங்க கிட்ட வந்து ஒரு சின்ன கோரிக்கை நான் வச்சிருந்தேன், அவங்க அவரை வந்து ரிசீவ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஒப்புதலும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த நிகழ்ச்சிக்கு எல்லாரையும் நிச்சயமாக வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதற்கப்புறம் வந்து நான் யூடியூப் சேனல் remiratalks அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன். என்னோட முழு இது வந்து அதில் என்னன்னா ரீடிங் ஹேபிட்டு, ரைட்டிங் ஹேபிட்டு, இது ரெண்டுத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு எதெல்லாம் வழி இருக்கோ, சினிமா பா சினிமாவை பற்றி பேசும்போது வந்து எழுத்துக்கும் படிப்புக்கும் வந்து நம்ம அதுலேருந்து தூரம் போகணும்னு அர்த்தமே இல்லை. எது செய்தாலுமே படிக்கிறதும் எழுதுறதும் எந்த அளவுக்கு முக்கியம் நீங்க அப்படிங்கிறத வந்து அந்த இடத்துல நான் பதிவு பண்ணதுக்காக தான் இதை நான் ஆரம்பி ஏதோ ஒன்றுன்னு ஆரம்பித்தேன். இன்னைக்கு அது நல்லபடியாக நிறைய ஒரு பெரிய பிரபலங்கள் அதில் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது நான் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், சின்ன குழந்தைகள் வந்து பொம்மலாட்டம் நிகழ்ச்சி நமக்காக நடத்தி காட்டினாங்க. அவங்களுக்காக ஒரு சிறந்த கைத்தட்டலை இங்க கொடுக்கணும் நம்ம.
பொம்மலாட்டம் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அந்த கோஆர்டினேஷன் கைக்கும் அந்த குழந்தைங்க, அந்த குழந்தைகளோட மனசு, அந்த குழந்தைகள் இங்க எத்தனை பேர் இருக்காங்க, இவங்க முன்னாடி வந்து நம்ம கரெக்டா பண்றோமா, இத்தனை மனநிலையிலையும் அந்த குழந்தைகள் வந்து கடைசியா நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த மாதிரி பொம்மலாட்ட நிகழ்ச்சியை நம்ம இனிமேல் போய் பார்க்கும் பொழுது கொஞ்சம் இன்ட்ராக்டிவா நம்மளும் கொஞ்சம் அந்த குழந்தைங்களுக்கு பதில் சொல்றது, நடு நடுவுல வந்துட்டு நம்மளோட குரல் எழுப்புறது அவங்களுக்கு ஒரு பெரிய எனர்ஜெட்டிக்கா இருக்கும். ஒரு எந்த ஒரு ஷோ நடந்தாலும் கொஞ்சம் இன்ட்ராக்டிவா இருந்தா மட்டும்தான் அந்த ஷோக்கு ஷோவை நடத்தி நமக்காக கொடுக்குறவங்களுக்கும் ஒரு பெரிய சிறப்பா அமையுங்கிறத நான் என்னோட தாழ்மையா எனக்கு சொல்லிக்கணும்னு விரும்புறேன். நன்றிகள், வணக்கம்.
நான் நான் எப்பொழுதுமே குழந்தைகளை மட்டும் என்கரேஜ் பண்ணுறதில்ல, அந்த குழந்தைகளை ஊக்கப்படுத்தக்கூடிய பெற்றோர்களையும் ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சாய் ஹர்ஷித்தோட பெற்றோர் மகேஸ்வரி மேடமும் முருகன் சார் வாங்க, அவங்களுக்கு இல்லத்து சிற்பிகள் அப்படிங்கிற விருது வழங்கி கௌரவிப்போம்.
இல்லை.